தீய சக்திகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா ஒரு காராக உருவம் எடுத்து இந்தியன் சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா மொத்தமா படையெடுத்து ஒவ்வொரு சிட்டிக்குள்ளேயும் அந்த தீய சக்தி கார்கள் பாத்தீங்கன்னா மக்களை பாத்தீங்கன்னா கொல்றதுக்காக வெறி பிடிச்சி விரட்டிக்கிட்டு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு ஃபோர்ஸை பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள இறக்குறாங்க. ஒவ்வொரு சிட்டிக்குள்ளேயும் அந்த தனிப்படை போலீஸ் பாத்தீங்கன்னா விரைந்து போய் அந்த ஒவ்வொரு தீய சக்தி கார்களையும் பாத்தீங்கன்னா பிளாக் பண்ணி கன் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா நிக்க வச்சிருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த தீய சக்தி கார்களை தடுத்து நிறுத்தினதுனால அந்த தீய சக்தி கார்கள்லாம் வெறி பிடிச்சி பல லட்சம் போலீஸ்காரங்களை பாரபட்சம் பார்க்காம பாத்தீங்கன்னா கொன்னுடுச்சு. போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா எல்லா சிட்டிலையும் பாத்தீங்கன்னா அந்த தீய சக்தி கார்களை பாத்தீங்கன்னா லாக் பண்ணி கன் பாயிண்ட்ல வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த தீய சக்தி கார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பல லட்சம் போலீஸ்காரங்களை பாத்தீங்கன்னா பாரபட்சம் பார்க்காம கொன்னு குமிச்சிருச்சுங்க. போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா அந்த தீய சக்தி கார்களை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த தீய சக்தி கார்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம போலீஸ்காரங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கொன்னு தள்ளிக்கிட்டே இருக்குது.
கண்ட்ரோல் ரூம், கண்ட்ரோல் ரூம், விட்டுறாதீங்க. அந்த தீய சக்திக்காரர்களை நம்ம அழிச்சாகணும். அப்படி நம்ம அந்த தீய சக்திக்காரர்களை அழிக்கலைன்னா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களையும் இந்தியன் சிட்டியும் அழிச்சு நாசமாக்கிடும். சார், நாங்க எவ்வளவு ட்ரை பண்றோம், ஆனா நம்ம போர்ஸ்கள் எல்லாத்தையும் அந்த கார் கொண்டு குமிச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த தீய சக்தி கார்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களையும் கொன்னுடுச்சு. போலீஸ்காரங்களை கொன்ன அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கார்களும் தனித்தனியா பிரிஞ்சு மக்களை ஓட விட்டு அந்த கார்கள் கொல்றதுக்காக பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி துரத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்குது.
சார், நம்ம அமுச்சு வச்ச மொத்த போர்ஸையும் அந்த தீய சக்திக்காரர்கள் கொன்னுடுச்சு சார். பல லட்சம் போலீஸ்காரங்க இப்போ அநியாயமா செத்து கிடக்குறாங்க சார். அந்த தீய சக்தி கார்கிட்ட நம்ம போலீஸ் போர்ஸால கிட்ட கூட நெருங்க முடியல சார். இப்போ அந்த தீய சக்தி காரு நம்ம போலீஸ் போர்ஸ் எல்லாத்தையுமே கொன்னுட்டு இப்போ அநியாயமா நம்ம இந்தியன் சிட்டி மக்கள் எல்லாத்தையும் கொல்றதுக்காக வெறி பிடிச்சி எல்லா சிட்டிலையும் ஒவ்வொரு காரா பிரிஞ்சு மக்களை கொல்றதுக்காக வெறி பிடிச்சி துரத்திக்கிட்டு இருக்கு சார். இப்ப நம்ம என்ன சார் பண்ண போறோம்? மக்களை காப்பாத்த போறோமா இல்ல வேடிக்கை பார்க்க போறோமா?
அலெக்ஸ், போது நிறுத்து. வேடிக்கை பாக்குறதுக்கு நாம ஒண்ணும் மிளகா பட்டாசு கிடையாது. வெடிச்சு சதற அணுகுண்டுடா நம்ம. அந்த கார்களை அழிக்க போலீஸ்காரங்களாலேயோ சாதாரண மனுஷங்களாலேயோ முடியாது. அந்த தீய சக்தி கார்களை அழிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சூப்பர் பவர் தேவை.
இப்ப என்ன சார், மிஞ்சி போனா ஹல்க கூப்பிடுவீங்க, அப்படி இல்லைன்னா சூப்பர்மேன் பிரான்க்ளினை கூப்பிடுவீங்க, அதானே பண்ண போறீங்க? நீங்க டைரக்டா சுத்தி வளைக்காம அதே சொல்லிருக்கலாம்.
இல்ல அதுக்கு மேல. Hulk, Superman, Franklin, Sophia, Sunil, Amulya. இத்தனை நாளா நம்ம எல்லாரும் அவங்க பவர்ஸை தனித்தனியா தான் யூஸ் பண்ணி பார்த்திருக்கோம். அதுவே அவங்க பவர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்து யூஸ் பண்ணா அது தாண்டா சூப்பர் பவர்ஸ்.
சார், நீங்க சொல்லும் போது என் உடம்பெல்லாம் புல்லரிக்குது சார். ஆனா எனக்கு ஒரு டவுட் சார், இங்க நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நம்ம புரிய வச்சு அவங்களுடைய ஒட்டுமொத்த பவர்ஸையும் ஒண்ணு சேர்த்து சூப்பர் பவர்ஸா மாத்துறதுக்குள்ள இந்த தீய சக்தி கார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மக்கள் எல்லாம் கொன்னு தள்ளிடும் சார்.
அலெக்ஸ், ஒரே ஒரு வழி இருக்கு. இங்க நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் ஒரே நேரத்துல அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க.
சார், யார் சார் அவங்க?
அவங்க தாண்டா மக்கள். சூப்பர் பவரோட அவங்களோட பவர் தாண்டா இங்க அதிகம். அவங்க மட்டும் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சூப்பர் டீம் அப்படின்னு கமெண்ட் பண்ணா போதும். கமெண்ட் பண்ண அடுத்த நிமிஷமே அந்த சூப்பர் டீம்ஸ்க்கு தெரிஞ்சு அவங்களுடைய பவர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்து சூப்பர் பவரா மாத்தி இந்தியன் சிட்டிக்குள்ள இறங்கி இந்த தீய சக்தி கார்களை சும்மா பீஸ் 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 ஆக்கிடுவாங்க.
சார், நீங்க சொல்றதை கேட்டோடனே அப்படி எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது சார்.
மக்களே, சூப்பர் பவர்ஸ் பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். எனக்கு சூப்பர் பவர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சூப்பர் பவர்ஸ் பார்க்கறதுக்காக இப்பவே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்டி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.